நிறைவேற்று, நிறைவேற்று. பணியாளர் பொதுமக்கள் ஒற்றுமை, பணியாளர் பொதுமக்கள் ஒற்றுமை. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம். அநீதிகளை அகற்றக் கோரும், அநீதிகளை அகற்றக் கோரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? பணி புரியும் பணியாளருக்கு பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி 153 என்னாச்சு? சட்டசபை அறிவிப்பிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் அனைவருக்கும் சரிசமமாக அமல்படுத்தி அமைக்காதே, அறிவிப்பு செய்த ஊதியத்தை குறைக்காதே, குறைக்காதே. பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமமாக மாண்புமிகு அறிவிப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து. தொழிற்சங்கங்களையும் அனைத்து தொழிற்சங்கங்களையும் அழைத்து பேசிடு. டிஜிட்டல் ஸ்கேன் பணி பலு, டிஜிட்டல் ஸ்கேன் பணி பலு, ஸ்கேனிங் பணி பலு, POS பணி பலு, வாடிக்கையாளர் பணி பலு. எவ்வித கட்டமைப்பும், எவ்வித கட்டமைப்பும் இல்லாமல் இல்லாமல் நிறைவான ஊதியம் வழங்காமல் இயக்கி வரும் டாஸ்மாக் நிர்வாகமே ஒழித்திடு, ஒழித்திடு. கொத்தடிமை முறையினை ஒழித்திடு, ஒழித்திடு. என்னாச்சு என்னாச்சு? பணி நிரவல் என்னாச்சு? தலைமை அலுவலகம் உத்தரவிட்டும் அமல்படுத்த மறுக்கின்ற மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடுக்க தாமதமே, நடவடிக்கை எடுக்க தாமதமே.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் எங்கும் 10 மையங்களில் நடந்து கொண்டிருக்கிறது.
7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று மாபெரும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. முதலாவதாக தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எஸ். சுரேஷ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வீரமிக்க தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாபெரும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் நமது சிறப்பு தலைவர் தோழர் கூப்பா அவர்களையும், நமது பொதுச் செயலாளர் தோழர் கோதண்டம் அவர்களையும், நமது மாநில துணைத் தலைவர் தோழர் அருணகிரி அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சு. உமாசங்கர் அவர்களையும், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் ராஜன் அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் திருநாவுக்கரசு அவர்களையும், நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அன்பு தோழர்களே, இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் எதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நம் அனைவருக்கும் தெரியும். இன்று இதே நேரத்தில் 10 மையங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நம் சங்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தமே 7 டிமாண்டு தான், எல்லாத்தையும் சுருக்கி நம்ம அதில் வச்சிருக்கோம். இந்த 7மே ரொம்ப நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றணும்னு நம்ம பல முறை போராடி இருக்கோம். இதுல வந்து நம்ம வச்ச டிமாண்ட்ஸ் நிறைவேறதோ இல்லையோ, ஆனா டிமாண்ட் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு, கோரிக்கைகள் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கு. ஆனா நமக்கு சேர வேண்டியது எதுவுமே சேர மாட்டேங்குது. அப்படி நம்ம வச்ச 7 கோரிக்கைகளும் ரொம்ப முக்கியமான கோரிக்கை, சட்டசபையில அமைச்சர் அறிவித்தது, முதலமைச்சர் அறிவித்தது 2000 ரூபாய் ஊதிய உயர்வு எல்லாருக்கும் தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க பார்த்தா 456 பேருக்கு 1000 ரூபாய் கட் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னன்னா, ஒரு தப்புக்கு ஒரு தண்டனை தானே, கோர்ட்லயே தானே சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தர் எம்ஆர்பி மேல வித்துட்டாருன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு அவர் ஏற்கனவே ரிலீவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட 10 ரூபாய்க்கு 11,800 ரூபாய் ஃபைன் வாங்கியாச்சு. ரிலீவ் ஆனவருக்கு சம்பளம் தரதில்லை. சரி, சம்பளம் இல்லை அப்படின்னாலும் அவருக்கு தர அந்த படிப்பலன் தரதில்லை. இது எல்லாம் போய் எனக்கு ஊதிய உயர்வுல 1000 ரூபாய் கட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கப்பட்டது. ஆகவே தோழர்களே, இது மாதிரி சூழ்நிலையை நம்ம எதிர்த்து இன்னைக்கு வந்து நிர்வாகத்தை எதிர்த்து அரசாங்கத்துக்கு நம்ம கோரிக்கையை தெரிவிக்கிற வகையில நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு இருக்கோம். ரெண்டாவது, இபிஎஃப் பாருங்க, நமக்கு 15,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் போச்சுன்னா 12% பிடிக்க மாட்டாங்களாம். ஆனா நமக்கு இருக்கிற அதிகாரிங்க நம்ம மாதிரி தொகு புத்தியத்தை தான் வேலை செய்யறாங்க. அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு 70,000 60,000 சம்பளம் வாங்குறாங்க, அவங்களுக்கு 12% பிடிக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. நிர்வாகம் இதை கருத்துல கொண்டுட்டு அவங்கள டாஸ்மாக்ல தானே வேலை செய்யறாங்க. இப்ப நாங்களும் ஆக்சுவலா பார்த்தா நாங்களாம் பெர்மனன்ட் டாஸ்மாக் எம்ப்ளாயி. கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு மேலே இங்க சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அவங்க அப்படி இல்லை. ஒரு அதிகாரி 8 வருஷம் 10 வருஷம் தான் ஆகுது வந்து அவங்களுக்கு இபிஎஃப் ஃபுல்லா பிடிக்கிறாங்க, எங்களுக்கு இபிஎஃப் கம்மியா பிடிக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அடுத்தது டார்கெட். இவ்வளவு நேரம் எதுக்கு நம்ம போராடணும்னா டார்கெட் சேர்த்து வச்சாங்க. இப்ப டிஜிட்டல் பரிவர்த்தனை வைக்கிறாங்க, அதாவது ஸ்வைப்பிங் கார்டில் வைக்கிறாங்க டார்கெட்டை 30% பண்ணுன்றாங்க. இது நம்மளால முடிகிற காரியமா? கஸ்டமர் வீட்டுல இருந்து நீங்க வந்து பேங்க்ல பணத்தை போட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து தான் என்கிட்ட குடிக்கணும்னு நான் சொல்ல முடியுமா? அப்பா அவர் குடிக்கிறதா அவங்க வீட்டம்மா தெரியாத குடிக்கிறாரு, அதனால நீங்க வரக்கடை கொண்டு வந்துடுறீங்க. இது எப்படி நல்லது? ஸ்வைப் பண்ணா ஒரு போன்ல மெசேஜ் பண்ண போகுது, கடை எண், இந்த கடை எண், இந்த தனமேட்டில் இந்த நேரத்துக்கு கொடுத்தாரு, ஆனா கல்யாணத்துக்கு வந்துடுறாரு, இந்த நேரத்துக்கு கல்யாணத்துக்கு வரணும், இந்த நேரத்துக்கு போகணும்னு தெரிவித்துக்கிறோம். கொடுத்தாரு ஒரு மெசேஜ் பண்ண போது அங்க போன வீட்டில் மாதம் மாதம் அடி தான் வாங்குவாரு. அவர் எப்படி திருட்டுத்தனமாக குடிக்க வந்தவர்கிட்ட நீங்களே முறையா குடிங்கன்னு சொல்றீங்க, அது நாங்க பண்ணலன்னு எங்க மேல வேற, அதுக்கு குறிப்பான வழக்கு. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு ஒன்றும் தெரியல தோழா. இது மாதிரி பல இன்னல்கள் இருக்கு. நேரம் இன்மை காரணமாக நான் இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாஸ்மாக் பணியாளர் சங்கம் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தலைமை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் உயர் திரு மேலாண்மை இயக்குநர் அவர்கள் பணி நிரவல் மட்டும் ஒரு மாதத்துக்குள் செய்து முடிப்பதாக உறுதியளித்தார். நாங்கள் இந்த கோரிக்கையை பல முறை வைத்திருக்கிறோம். ஆனால் இதுவரை இன்று வரை நிறைவேற்றப்படவே இல்லை. அப்புறம் இரண்டாவதாக இந்த 15,000 மேல சம்பளம் வாங்கினா 12% கிடையாதுன்னு மாதிரி சொன்னாங்க. அந்த கோரிக்கைங்க நான் பரிசீலனை பண்ணி தரேன்னு சொன்னாரு. மற்ற கோரிக்கையெல்லாம் எங்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி கைவிட்டதுனாலே இந்த ஆர்ப்பாட்டம் இன்று தமிழ்நாடு ஃபுல்லாக நடைபெற்றுக் கொள்கிறது. இந்த 451 பேருக்கு என்ன அதாவது தண்டனைக்கு மேல தண்டனையா? ஒரு தப்பு பண்ணா ஒரு குற்றத்துக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஆனா இவங்க எம்ஆர்பிக்கு மேல வைலேஷன் பண்ணா பெனால்டி ஜிஎஸ்டி போடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மேல வெளியில, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேல ஆர்டரே போட மாட்டாங்க, ஒரு வருஷம் வெளியில தான் இருக்கணும். அதுக்கு பிழைப்பு கூட கிடையாது. அதாவது 50% பிழைப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது பணியிலேருந்து நீங்கிட்டா 6 மாசத்துக்கு மேல போனா 75% வந்து பிழைப்பீதம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இதை எதையுமே கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த 15% மேல, அதாவது 15,000க்கு மேல சம்பளம் வாங்குறதுக்கு எங்களுக்கு 12% கிடையாதுன்றாங்க. ஆனா இதே எம்பிஏ மாவட்ட மேலாளருக்கெல்லாம் சம்பளம் முழு தொகையிலே வந்து 12% கொடுக்குறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்குதான் நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் அந்த பிஓசி மிஷின்ல டார்கெட் வைக்கிறாங்க. நாங்கள் கஸ்டமரு கொடுக்குற எல்லா கார்டுக்கும் நாங்கள் பிஓசி மிஷினில் ஸ்வைப் பண்ணி தான் கொடுக்குறோம். யாரையும் வந்து நாங்கள் இல்லை நாங்கள் பண்ண மாட்டோம்னு யாருமே சொல்றது இல்லை. இதை போய் டார்கெட் வச்சா நாங்கள் எங்கே போகிறது? இதை எப்படி நாங்கள் சமாளிக்கிறது? இதனால இந்த டார்கெட் வைக்கிறத டாஸ்மாக் நிர்வாகம் கைவிட வேண்டும். அடுத்ததாக பணியாளர்களுக்கு இந்த ஓய்வு வயது வந்து 60 ஆக்கணும். இல்லை இப்போ 58 பணியாளர்கள் வெறுங்கையோடு வீடு திரும்பும் நிலை இன்னும் டாஸ்மாக் நிர்வாகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த 2 ஆண்டுகள் கூட்டி 60 வயதாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வெளியில அதை எம்ஆர்பி மாட்டிட்டு வெளியில 500 மேற்பட்ட பணியாளர்கள் அவர்களின் குடும்ப நலனை கருதி கொண்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்துவது என்று வரிசைகள் 153 அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அந்த அறிக்கை 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. உடனடியாக விடியல் தரும் அரசு இந்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் படுத்தி அவர்கள் வாழ்வில் விடியலை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
எந்த துறையிலும் இல்லாத ஒரு நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரே துறை டாஸ்மாக் துறை தான். இதில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பணியாளரும் சொன்னதா துயரங்களை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டு போய் வீடு சேர்ந்தால்தான் அவன் உயிர் நிலை.
உயிரோடு அந்த நிலைகளில் பணியாற்றக்கூடிய ஒரு அரசினுடைய நேரடி நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு நிறுவனம் எதுனா இந்த டாஸ்மாக் துறை தான். அதே போல அவங்களுக்கு அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டிய நியாயமான கோரிக்கைகள் 22 வருஷம் ஆயும் இருந்தால் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற தொழிற்சங்க சட்டங்கள் இருக்குது. பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அது வெறும் வேட்டளவில் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கு இந்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதியமே இன்னும் வந்து மொத்த ஊதியம், அடிப்படை ஊதியம் கூட சொல்ல முடியாது. 10,000 ரூபாய் சம்பாதிச்சீங்கன்னா ஜாலியா சுதந்திரமா சுத்திட்டு ஜாலியா வாழ்வேன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தேன்னா என் குடும்பம்.
பல்வேறு சங்கங்களினுடைய போராட்டங்களுக்கு பிறகு சட்டமன்றத்தில் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு ரூபாய் 2000 ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. அந்த ஊதிய உயர்வை காலதாமதமாக வழங்கியிருக்கின்றார்கள். காலதாமதமாக வழங்கியதோடு மட்டுமின்றி தற்காலிக பணிநீக்கத்தில் உள்ளவர்களுக்கு 1000 தான் கொடுக்க முடியும் என்று என்றைக்குமே உதாரணம் சொல்ல முடியாத ஒரு புதிய முறையை அனுசரித்திருக்கிறார்கள். ஒழுங்கு நடவடிக்கை என்பது வேறு, ஊதிய உயர்வு என்பது வேறு. இரண்டையும் சேர்த்து குழப்பிக் கொண்டு 1000 தான் என்று சொல்லியிருப்பது ஏற்கத்தக்கது அல்ல. இரண்டாவதாக, தற்காலிக பணிநீக்கம் என்று வந்துவிட்டால் பிழைப்பூதியம் அளிக்க வேண்டும் என்பது இயற்கை விதிமுறையாகும். அந்த பிழைப்பூதியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அது மட்டுமல்ல, 6 மாதத்திற்கு மேல் சஸ்பென்ஷனில் இருந்தால் அவர்களுக்கு 75% பிழைப்பூதியம் கொடுக்க வேண்டும். அதுவும் முறையாக வழங்கப்படுவதில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றங்களினுடைய தீர்ப்புகளை அமுல்படுத்த வேண்டிய நிலையில் பணி விதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே நீதிமன்றம் சொன்னது. அந்த பணி விதிகளும் இதுவரை உருவாக்கப்படவில்லை. அதற்கு மட்டுமின்றி பணி நிரவல் என்பது எல்லா பணியாளர்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு நல்ல கோரிக்கையாக இருக்கும். அந்த பணி நிரவல் என்பது பணி பளுவிற்கேற்ப பணியாளர்கள் நியமனம். இது சாதாரணமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த கோரிக்கையை 22 ஆண்டு காலமாக செய்யாமல் இருப்பது அரசாங்கத்தினுடைய என்ன சொல்ல தெரியல. அந்த கோரிக்கையை புரிந்து கொள்ள இயலவில்லையா அல்லது செய்யக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. பணியாளர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை பின்பற்றுகிற காரணத்தினால்தான் இந்த நிலை. வெள்ளைக்காரனை போல தமிழக அரசும் பணியாளர்களை பிரித்தாள நினைப்பதுதான் பணி நிரவல் கோரிக்கையை மறுத்துவதற்கு அடிப்படை காரணமாக இருக்க வேண்டும். ஓய்வு பெறும் வயதை 60ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை அன்றாடம் பத்திரிகைகளில் வந்து கொண்டிருக்கிறது, பல நாடுகளிலும் வந்து கொண்டிருக்கிறது. ஓய்வு பெறுவதை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் எல்லா விஷயத்துக்கும். ஆனால் இந்த பணியாளர்களுக்கு மட்டும் 60ஆக உயர்த்துவதை இன்னும் ஏற்கவில்லை. அது மட்டுமல்ல, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பணியாளர்களை மட்டும் சார்ந்த ஒரு நிலை அல்ல. இது அந்த நுகர்வோர்களும் அதற்கு ஒத்துழைத்தால்தான் டிஜிட்டல் முறை பின்பற்ற முடியும். ஆனால் அதை இந்த நிர்வாகம் செய்யாமல் அதற்கு ஒரு இலக்கீட்டை நிர்ணயித்திருப்பது ஒரு பகுத்தறிவாளர்கள் செய்யக்கூடிய வேலையே அல்ல. நுகர்வோர்களை பொறுத்துதான் இந்த டிஜிட்டல் பேமெண்ட் வரும். இதே தமிழக அரசு ரேஷன் கடையில சரியான இடையில் மக்களுக்கு பொருளை கொடுக்க சொல்லி ப்ளூடூத்தோடு இணைத்துள்ளது. அங்கே ரேஷன் கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய பொருள்களை சரியான இடையில் ப்ளூடூத் இணைத்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கவில்லை. அங்கும் பகுத்தறிவோடு செயல்படவில்லை, இங்கும் பகுத்தறிவோடு செயல்படவில்லை. பெரியாரை பற்றி பேசினால் போதாது, அவருடைய பகுத்தறிவை பின்பற்றுவதற்கும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாடு வளர்ந்து கொண்டிருக்கிற போது எல்லாரும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உழைக்கிற மக்களும் தொழிலாளர்களும் பணியாளர்களும் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண காலகட்டங்களில் நல்ல பென்ஷன் கிடைத்து வந்தது. நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. 8.69% தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பழைய பென்ஷன் திட்டம் கிடைக்கவில்லை. தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இபிஎஃப் பிடித்தம் செய்வதில் 15,000க்கு மேல போனா அதற்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் உழைக்கிற மக்களுக்கு அவருடைய நலன்களை பிரதிபலிக்காத ஒரு அரசாங்கத்தை தமிழகத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் தொழிலாளர்கள் உழைக்கிற மக்கள் என்றால் அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக இந்த நாட்டில் நடத்தப்படுவதற்கு இதெல்லாம் உதாரணமாக இருக்கிறது. அதிலும் அரசாங்கத்தினுடைய வருமானத்தில் கணிசமான வருமானத்தை முதலீடே இல்லாமல் செலவினமே இல்லாமல் அனாவசியமாக 50,000 கோடிக்கு மேல் அரசாங்கத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிற அந்த பணியாளர்களுக்கு இன்றைக்கு வாரிசுக்கு வேலை கிடையாது. இது 36,000 பேர் வேலைக்கு சேர்ந்து 25,000 பேர் தான் இருக்காங்க. 10,000 பேர் வேலையை விட்டு சென்று விட்டார்கள். இவர்களுடைய நலன்களை பிரதிபலிக்கவில்லை என்பதற்கு தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்யாவிட்டால் ஒரு வித்தியாசமான போராட்டத்தை தமிழகத்தில் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம், இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் ஆசிரியர்களையும் திரட்டி இதுவரையில் நடத்தப்பட்ட பல போராட்டங்களையும் என்னுடைய 50 ஆண்டு அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். இதை விட வேறு விதமான போராட்டங்களை நடத்துவதற்கு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு காரணமாக அமைந்துவிடும் என்ற எச்சரிக்கையை அரசாங்கத்திற்கு தெரிவித்து இவர்களுடைய பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம்.